Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் D T C P அப்ரூவலோட லோ பட்ஜெட்டில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். முழு வளாகத்தோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டின் மொத்த விலை இருபத்தி ஒரு லட்சம். கொஞ்சம் காலி இடங்கள் இருக்குங்க. மொத்தமாக நாலரை சென்ட் இடம் இருக்குது. இந்த வீடு ஈரோடு மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் கோபிச்செட்டிப்பாளையம்ல இருக்கக்கூடிய கெட்டிச்செவியூருக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக நாலரை சென்ட் இருக்குது. சைட் கிழக்கு பார்த்தும் வீடு வடக்கு பார்த்தும் இருக்குங்க. D T C P approved இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம், அவுட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. குடியிருப்புகளுக்கு நடுவில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இபி சர்வீஸ், வாட்டர் கனெக்ஷன்னு அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குங்க. நாலரை சென்ட்டுக்கும் ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் காலி இடங்கள் விட்டுருக்குறாங்க. வராண்டாவில் சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டின் மொத்த விலை இருபத்தி ஒரு லட்சம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.